Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலையிலே இயேசு வந்து பிள்ளைகளை புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இருக்கிறதா என்று கேட்டார். இரவெல்லாம் மீன் பிடித்தவர்களாலே அவருக்கு ஒன்றும் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. அப்போது இயேசு அவர்கள் பின்மாற்றமான நிலைமையை அறிந்து அவருடைய ஆலோசனையை வழங்குகிறார். படகின் வலது பக்கமாய் வலை போடுங்கள் என்று. வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்கள் அகப்பட்டது. எவ்வளோ விசேஷம் பாருங்க. அவர்கள் கரை சேர்ந்த போது அவர்களுக்கு கரை நெருப்பு மூட்டப்பட்டிருக்கிறதையும் அப்பம் சுடப்பட்டிருக்கிறதை மீனை பொறித்து வைக்கப்பட்டதை கண்டார்கள். தங்கள் பிரயாசத்தினால் ஒன்றும் அவர்கள் பலனடை போகிறதில்லை, எல்லாம் ஆண்டவருடைய கிருபைதான் என்கிறதை அவர்களுக்கு ஆண்டவர் புகட்டினார். இந்த நாட்களில் நாமும் கூட அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா ஜெயத்துக்கும் காரணராக இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே என்று பார்க்கிறோம். நம்முடைய தியானத்துக்காக 11ஆம் சங்கீதம் 4வது வசனம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. நம்முடைய ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிறார். சங்கீதம் 2:4 சொல்லுகிறது, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். ஜாதிகள் ஒன்றாய் சேர்ந்து கொண்டு தேவனுக்கு விரோதமாய், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு விரோதமான ஆலோசனைகளை ஏற்படுத்தும் போது பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவன் அவர்களை பார்த்து நகைக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆம், தேவன் நல்லவர். அவருக்கு முன்பாக ஜாதிகளுடைய கொந்தளிப்பு ஒன்றுமே இல்லை என்று பார்க்கிறோம். சங்கீதம் 7:9 வசனத்தில் படிக்கும்போது, துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக, நீதி உள்ளவராய் இருக்கிற தேவரியர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். நீதி உள்ளவராய் இருக்கிற தேவரியர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவராய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் நம்மையும் சோதித்தறிகிறவர் நம்முடைய தேவன். நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு பிரியமாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தின் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் இருதயம் கர்த்தருடைய அன்பிலே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபைத்தார். உம்மை விட்டு, உம்முடைய அன்பை விட்டு எங்கள் இருதயம் உலகத்தின் மாயை பற்றி கொள்ளாதபடிக்கு ஜீவனுள்ள தேவனையே நாங்கள் சார்ந்து ஜீவிக்க கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.